Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்தாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் என்ன விதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்களும் எப்படி இருக்குது உங்களுடைய ராசிக்கு அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்குறோம். தொடர்ச்சியாக பாருங்கள். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி காலபுருஷனின் இரண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை டிசம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். டிசம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழாம் அதிபதி ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி இருக்கிறார். சுக்கிரன் செவ்வாய் சூரியனோடு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் ராசிக்கு நான்காம் இடம் சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னாக்க சிம்ம ராசியில் பாருங்க கேது பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு. ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன். அது மட்டும் இல்லை, ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்போட இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்குது. சரி, இந்த தொடங்க இந்த தொடங்குற இந்த மாதத்துல என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இதில் என்னன்னா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அனைத்துமே பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன திசை என்ன தசாபுத்தி இப்போ நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்னன்னு பாருங்க, உங்களுடைய ராசி திருமணம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த காலகட்டம். அதாவது திருமண ஏற்பாடுகள் செய்கிறாங்க, திருமணம் ஆகலை அப்படின்னா திருமண ஏற்பாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே வரன் அமையக்கூடிய அமைப்பு உண்டாயிருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு தொழில் தனக்கோ தன்னுடைய மனைவிக்கோ ஒரு தொழிலை தொடங்கி வைக்கணும், அதாவது வருமானத்திற்கான ஏற்பாடுகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாள் திட்டமிட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி செய்யலாம். ஏன்னா தொழில் அமைக்கிறதுக்கு ஒரு நல்ல காலகட்டம், ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. அடுத்து மூன்றாவது விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கையில பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வேலை தொழில் அமைப்புகளில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நீண்ட நாளாக ப்ரமோஷன் கிடைக்கல, வேலையில் அடுத்த லெவல் போக முடியலை, யாரும் என்னைய மதிக்கலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லையா, அது நல்ல மாற்றம் ஏற்படுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு. உயர் பதவி, ஆளுமை பதவி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு, கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாயிருக்கு. அடுத்து எழுத்து கணிதம், அதே நேரத்தில் ஒரு இடம் வாங்குறது, கொடுக்கறது, வீடு, இடம், பூமி, சொத்துக்கள் வாங்குறது பண்ணுறதுலாம் கொஞ்சம் பேப்பர் டாக்குமெண்ட்டுகளை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாங்கணும், வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், இதில் என்னன்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் எப்படி இருக்கிறாரு அப்படின்னா உச்ச பலம் பெற்று அவருடைய பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசிக்கு அவருடைய பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல வந்து விழுகுது. திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. அடுத்து வெளிநாடு, வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, பயன்படுத்திக்கங்க. அடுத்து லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது புகழ், கௌரவம், அந்தஸ்து, விட்டு போன புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ப்ரொமோஷன் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு வேலை செய்கிறவங்களுக்கு. அரசு துறையிலோ அல்லது ப்ரைவேட் செக்டார்லேயோ வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதும் உருவாகிருக்குது. இதில் கவனமாக இருக்க வேண்டிய செக்டார் எது அப்படின்னு பார்த்தா நான்காம் இடம். அதாவது குடும்ப வாழ்க்கை, அது மட்டும் இல்லாமல் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா ஏதாவது அடிக்கடி பழுது ஏற்படுறது அல்லது வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தான் ஆரம்பிக்கணும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம், அதே அக்கம் பக்கம் பேசுகிறது பழகிறது சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனம், கொடுக்குற வாக்கில் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எடுத்துக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதுதான் இந்த டிசம்பர் மாதத்துக்கான பலாபலனாக இருக்குது. டிசம்பர் மாதத்தை பொறுத்த வகையில் இப்படிப்பட்ட பலன்களோட அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள், கூடுதல் தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்க்கலாம். அல்லது வாட்ஸ்அப் மூலமாக.